இன்றைக்கி டே 5, டே 4 வந்து வந்தோம், தொட்டிக்கு வந்தோம். தண்ணியே இல்லை.
தண்ணியே இல்லை. இந்த டைம் தண்ணி இருக்கான்னு தெரியல.
முட்டிக்கு கீழே இருந்த அளவுக்கு தான் தண்ணி இருந்துச்சு. அதில் வந்து நடக்க கூட முடியாது, அந்த அளவுக்கு தண்ணி இருந்தது கம்மியாக. இன்றைக்கி டே 5 காலையில் வந்து பார்த்தோம். நேற்று இருந்ததோட ரொம்ப அதில் பாதாளத்தில் இருந்தது. இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. அங்கே ஒருத்தன் ஓடிட்டான் அவசரப்பட்டு. தம்பி என்னங்கா தண்ணி இல்லையா?
இல்லையாமா.
உள்ள இருக்குன்னு இப்போ தான் தண்ணி உள்ளே எடுத்து விட்ருக்காங்க.
இப்படிதான் ஊத்துமா?
ஏ அடியில் நல்லா ஃபுல்லாக தண்ணி வருண்டாங்க பாருங்க. இப்போ தான் தண்ணி ஊற்றுது. ஆனால் ஒரு 3 மணிக்கு வந்தால் குதிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஏன் வரலாமா?
வரலாம், 3:30க்கு வரலாம். ஆனால் வெயில் பயங்கர வெயில் பாருங்க. தண்ணி ஊற்றுறது இப்போ தான் தெரியுது.
இல்லையா? ஏய் மாம்சம், இது என்னது?
இது
எங்கேயுமே ஆள வேணாம், இங்க வரைக்குமே ஆள எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி.
ஏ அது என்னவோ குண்டாட்டு இருக்குதுப்பா. அந்த தெரியுதா தண்ணி ஊற்றுறது?
அதான்டா
அதெல்லாம் தண்ணி ஊற்றுது.
பாருங்க எத்தனை
தண்ணி இல்லாம திரும்பி
தொட்டி தண்ணி இல்லைன்னா எவ்வளோ டேஞ்சராக இருக்குன்னு பாருங்க. தண்ணி இல்லை அப்படின்னா இவ்வளோ டேஞ்சராக தெரியுது. பார்த்தாலே இது நம்மளால் குளிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி வந்து. ஆமாம் வந்துட்டாங்க. ஒரு 2 மணி நேரத்தில் வந்துடும். மணி என்ன ஒன்றா 3:30க்கு வந்தால் அந்த மாதிரி
இப்பயும் ஓரளவு
ஏதோ கிடக்குது.
குதிக்கலாம்.
இப்பயும்
எல்லா குட்டிஸும் வருத்தத்தோடு போகிறாங்க கீழே இறங்கி இந்த வெயில் அடிக்கிற வெயிலுக்கு. போய் இப்போ நொங்கு வெட்டி சாப்பிட்டு அப்புறம் வருவோம்.
எதுக்கு சொல்றீங்க?
குதிச்சிட்டாங்க.
ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஒரு 1 o'clock வந்தோம்.
டேய் அது சும்மா விளையாட்டு பண்ற.
அப்போ தண்ணி இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நொங்கு வெட்டி சாப்பிட்டு திருச்செங்கோடு போய் அந்த பிளேடு வாங்கிட்டு ஸோ எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வந்தாச்சு.
அது நின்னா காட்டு
நொங்கு வெட்டி சாப்பிட்டு
எல்லாம் கரெக்டா வந்து எல்லாம் குதிச்சிட்டு இருக்காங்க. நாமளும் போய் குதிக்கலாம்.
இப்போ நொங்கு வெட்டி நம்ம சாப்பிட்டு வந்து பார்க்குறோம் எவ்வளோ தண்ணி இருக்கோ. இருந்தாலும் குதிச்சுட்டு போகிறது தான்.
ஆமா,
பசங்கள்லாம் ஜாலியாகிட்டாங்க. அவ்வளோதான், தண்ணி இல்லை. திரும்ப வந்து
இனிமேல் எப்பவுமே நான் நீச்சல் அடிக்க சத்தியமா விட மாட்டேன்.
<laughs> எல்லோரும் திரும்ப வந்துட்டு சோகமாக போகிறாங்க. ஏன்னா மறுபடியும் தண்ணி இல்லை. ஆல்ரெடி அதில் 3 பசங்க குதிக்க ஆரம்பிச்சாங்க அந்த குட்டை தண்ணியிலேயே. ஆனால் கலங்கி போச்சு. ஓகே, டே 5. டே பார்த்து போட தம்பி.
அவ்வளோ ஆடுங்க பாப்பாப்பா தண்ணி தான் நிக்க பாப்பா.
தொட்டில் குதிக்க வந்திருக்கோம், பார்க்கலாம். 2 நாளாக தண்ணி இல்லை. இன்றைக்கி வந்து தண்ணி இருக்கா இல்லையான்னு வந்து பார்ப்போம். இன்னொரு டிக்கெட் வந்து குறையுதுன்னு நினைக்கலாம். அது வந்து தண்ணி பார்த்துட்டாங்க அப்புறம் வரும்னு சொல்லி அங்கேயே உட்காந்துக்கிச்சு. சந்தோஷத்தை பார்த்தீங்களா? அந்த குட்டிக்கு தண்ணி இருக்குதுன்னு சொல்லவும் கொண்டாட்டம் போட்டுட்டு போகிறாங்க.
பைப்பே காணோம்.
பைப்பே காணுமா?
அப்பா கடவுளே.
அந்தளவுக்கு தண்ணி இருக்குதா?
நான் இவ்வளோ தானே இருக்குது அன்னைக்கு இருந்தது தானே.
ஏன்னா தண்ணி அது இதுனா
ஏன்னா நான் இதே நிற்கிறது தானே எனக்கு கண்ணு தெரியுது.
ஏய் நிற்க முடியாது கசுவதில்லை எங்கேயுமே. அங்கே மட்டும் தான் நிற்க முடியும். அதுவும் தம்பி பாப்பாலாம் நிற்க இங்கேயா?
நிற்கலாம் அதுல இங்கே இல்லை, நான் அங்கே நான் தெரியுது அங்கே
அங்கேயும் நிற்க முடியாது கேசுவா. ஏய் ரெண்டாவது படிக்கட்டு மேலே இருக்குதுடா. ஏய் இங்கே வாடா, இங்கே வாடா.
ஆழமா.
வந்தால் யாரும் இங்கே பார்க்க மாட்டோம் குதிப்பேன்னு சொன்னில்ல. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, சீக்கிரம் ஓடியா.
ஆனால் உள்ள தெரியுது எல்லாம்.
எல்லாம் நீட்டாக தெரியும் மக்களே. அப்போ ஒரு வழி தண்ணி இருக்குது சாமி. 2 நாளாக பாப்பா வந்து ஒரு மாதிரி ஆகிட்டா.
2 நாள் ஆச்சா
தண்ணி இல்லவும் தண்ணி இல்லைங்கவும். 2 நாள் குதிக்கல இல்லை.
இதில் நிற்க முடியாது.
தண்ணி வந்து இல்லைங்கிறனால ஒரு மாதிரி ஆகிட்டு தண்ணி உள்ளே ஓடிட்டு இருக்குடா. தண்ணி உள்ளே ஊற்றுது.
ஆமாம்
குதிக்கிறேன். நவரு நவரு, நான் அந்த சைடு போய் குதிக்கிறேன்.
சேரா குதிரா போட.
டேய் பாச ஐயா
பைத்தியம்.
ஏ தண்ணி பாடுறான் அப்படியே தப்பி குதிச்சது பாரு. கிறிஸ்டல் கிறிஸ்டல் கிளியராக தெரியும். பாப்பா மேலேருந்து குதி, எதுக்கு இங்கேருந்து குதிக்கிற?
குதிக்கிறேன்.
மேலேருந்து ஜம்ப் பண்ணு, பல்ட்டி போடு, பல்ட்டி போடு. இப்போ
வந்துக்கிறாங்க.
எதுக்குடா வர அங்கேயே இல்லைடா.
டேய் கலக்கம்
ஓகே, இன்னைக்கு கிடக்க வேண்டியதான். 3-4 மணி வரையும் கிடக்க வேண்டியதான் தண்ணியிலேயே.
சூப்பரா இருக்குது. ஆனா தூக்கணும்
திருவாண்டி போட்டீங்க காட்டுக்குட்டாய்.
எல்லாத்தையும் விளையாடா. நான் இதுல பிகினர்னா பல்ட்டிலாம் இல்லை, நான் சொருளு தான் இருந்தா நான் சொருளு போட்டு மொதல் போடுறேன்.
சொல் பல்ட்டி போடலாம்டா, பல்ட்டி போடுறா. ஏ போடலாம்டா, இதில் ஈஸியாக போடுறா. டேய் போடுறா.
தின்னதெல்லாம் அப்புறம் வந்துட போகுது.
ஜாலியா இருக்கு.
சரி சொல் போடு. மக்களே அவ்வளோதான், நானும் போய் என்ஜாய் பண்ண போகிறேன். இவங்களெல்லாம் வீடியோ எடுக்க போகிறதில்ல.
ஆமா நிக்க முடியல.
ஏய் நான் தான் சொல்கிறேன் நிற்கிறேன். ரெண்டாவது கல் விட்டு இருக்குதுடா அங்கே பாடுறா. நான் தான் சொல்கிறேன் நிற்க முடியாதுன்னு. எவ்வளோ நேரம் அப்படி நிற்பேன்?
ஓ
இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக இந்த தொட்டியில் குதிக்கிறது டே 4. ஃபஸ்ட்டு 3 நாள் தொடர்ந்து குதிச்சாங்க. அதுக்கப்புறம் 2 நாளுமே தண்ணி இல்லை, தொடர்ந்து 2 நாளுமே தண்ணி இல்லை.
ஏ கயிறு எடுத்து போட்டு கட்டிக்கலாம்.
டே 6 ஆனால் தொட்டியில் குதிக்கிறது டே 4.
மேலே போட்டு போயிரு கண்டிப்பா.
பாருங்கள், சூப்பராக நீச்சல் கற்றுக்கிட்டாங்க எல்லாருமே.
அங்க கயிறு இல்லைன்னா ஒண்ணுமே
இனிமேல் கிணத்துல தண்ணி தான் கிணத்துல தூக்கி போட வேண்டியதான்.
கயிறு இருந்தா எடுத்தோம்னா
கையெல்லாம் தேவையில்ல. 4 ஓரளவுக்கு நீச்சல்லாம் கற்றுக்கிட்டாங்க.
போடு
ஆனால் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பான், எங்களுக்கு பல்ட்டிலாம் போட தெரியாது, சொல்ல ஆனால் சூப்பராக போடுவேன்னு.
அப்படின்னு தெரியாம
இப்போ போட பாருங்க, இப்போ சப்பானியாட்ட உழுவா.
போடு போடு
போடு சாமி.
சாப்பாடு வந்து
சப்பானி டே நீ தான் நீ போட்டி கூப்பிட்டீல, நான் வந்து நான் போட்டி
இப்போ போட பாருங்க, இப்போ சப்பானியாட்ட உழுவா.
சத்தியமா எனக்கு தெரியாது.
கூப்பிடவா?
சரி குதி, நீ தான் சொருள் தெரியுங்களா, குதி குதி டக்குன்னு வீடியோ ஓடிட்டு இருக்குது.
ஒரு போட்டி வச்சுக்கலாம்டா. இங்க இருந்து இது வரைக்கும் நீச்சல் அடிச்சுட்டேன்.
எப்படி சப்பானி? டேய் வாடா சப்பானி, டேய் வாடா சப்பானி, டேய் டேய் சப்பானி வாடா.
எப்படி வேணா ஃபர்ஸ்ட் போடா, நீ போடா, மேல போடா, வா ஒருத்தர போலாமா?
இப்போ வந்து சின்ன சப்பானி வந்து சொருள் போடுறானா பார்க்கலாம்.
சரிடா வந்துடுறேன்பா.
சப்பானி போடுறானா சொருள் போடுறானான்னு 3 பேருமே வராங்களாமா. கேஷும் போட்டுருவாங்க. கேஷும் கற்றுக்கிட்டான், பெரிய பையன், அதனால் கற்றுக்கிட்டான் டக்குன்னு.
ஆமா ஆமா
சின்னவங்க வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் கற்றுக் கொடுத்தா தான் கற்றுக்குவாங்க.
போடுறேன்.
பாருங்க, சப்பானி மடக்கிட்டு விழுந்தானா.
பாரு
அடுத்தது பெரிய சப்பானி. சின்ன சப்பானி மடக்கிட்டு விழுந்தது, இப்போ பெரிய சப்பானி.
போடு பாப்பா, வேண்டாம்
பாப்பா தண்ணி அடிக்காத பாப்பா. உழு உழுவே, எப்படியும் சப்பானி தான் சொருளா போடுவேன். அடே
போடு போடு. ஏய் இப்போ கரெக்டாக போட்டுருச்சுடா.
பாப்பா இப்படித்தான் அதே தான் வேக வேகமாக கொஞ்சம் கொஞ்சமாக வேக வேகமாக ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணினா போயிடலாம். ஒன்றாம் பாரு சப்பானி. இந்த பாண்டியனுக்கு இன்னைக்கு வந்துட்டு பல்ட்டி வந்து உருடுறதை வந்து கற்றுக் கொடுக்காம விடுறதில்ல. டேய் உட்காந்து உருடு.
ஆனா குளிக்க வரங்கிறான்.
டேய் இங்கே பாரு, தப்பாக போட்டீங்கன்னா யூத்துக்குள்ளே திரும்பி வர அங்கே போகக்கூடாது. இங்கேயே உட்காந்து உருடுற. பாப்பா நீ வா, நீ சொருள் போடாம நீயும் போடுறதில்ல. டேய் உட்கார்றா. ஏ கேசவா வந்து உருண்டு கம்மியா இவனுக்கு எப்படி போகணுன்னு. கேசவா வந்து உருண்டு கம்மியா அவனுக்கு எப்படி போகணுன்னு வா. வந்து கேசவன் வந்து அவங்களுக்கு போட்டு காமிப்பான் எப்படி வந்து உருண்டு போகணுன்னு. எப்படி உருண்டான் அந்த மாதிரி இப்போ நீ இன்னைக்கு உருடாம நீ போக முடியாது தொட்டி விட்டு.
நான் இன்னைக்கு வேணும்
பாப்பா சொருள் போடுவா. 2 பேரும் தான் ரெண்டையும் தான் கற்றுக்கணும். உருடுறா.
இதுல என்னடா இருக்குது?
எனக்கு பால்ட்டிலாம் வராது.
உருடு பாப்பா, அப்படியே உள்ள உழுவே உருடே. ஏய் நீ சோறுலாம் அப்புறம் போட்டுக்கோ.
வரல.
உருடே உருடு நீ அவனை மாதிரி உருடு உருடு.
உருட்டை தெரியும்னு நினைக்கிறேன்.
பார்த்துக்கிட்டீல தப்பா போட்டுனா அடிச்சு போடுவேன். உருடே. ஆ உருடே உருடுறா. டேய் வீட்டுக்கு சரி வீட்டுக்கு போகலாம் வந்துரு.
ஏன்னா நீச்சல் தெரியுங்க.
வீட்டுக்கு போகலாமா கற்றுக்கிறியா? சரி போலாம் வா. சரி வீட்டுக்கு போகலாம் எந்திரி. நான் கிட்ட குளிச்சுட்டு வரட்டும்.
நான் கத்துக்கிறேன்.
ஆ டேய் வா, டக் டக்குன்னு வா, டக் டக்குன்னு வந்து போட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் காலை பார்த்துக்க முடியும். ஆ
ஏய் பாபா சீக்கிரம்.
ஒடியா ஒடியா ஒடியா.
பேலன்ஸா வந்து வர
ஆ அப்படி உருடே. ஆ பாப்பா எதுக்கு பாப்பா உளுந்து நேராக போகிற? திரும்பணும்னு நினச்சாதான் திரும்ப முடியும்.
நான் திரும்புறேன்ல.
நான் கிழிக்கிறேன், உட்காரு. உருடு உருடே. தலை தாண்டா நட்டுறான் அவன். நல்லா பார்த்துக்குங்க ரெண்டு பேரும் கேசவனை.
உட்காந்துருக்கியா? அப்படி
எப்படி உருண்டா? ஏன்டா பெட்டில் உருண்டது இல்லை?
ஓ, தலை உள்ள போனா கால் மேல வரும்.
ஆ ஆமாம், இப்போதான் எட்டுதான் மண்டைக்கு. உருடு. அங்கேயே உட்காந்து உருட்டுறது தம்பி.
இங்க இருந்து ஒரு
ஆ ஆ கிஷோரண்ணா உங்கள் பொண்ணு பாருங்க, அங்கே வந்து ஸ்விம்மிங் பண்ணிட்டு இருக்கா. அக்கா பொண்ணு இங்கே வந்து பயந்துட்டு உட்காந்துருக்கா. உங்கள் பொண்ணு அங்கே நீச்சல் அடிக்கிறா. இதுக்கு இப்போ வந்து நிறைய பசங்க வந்துட்டாங்க ஸ்விம்மிங் பண்ணுறதுக்கு.
ஆமா, குதிக்கு பார்த்து நான் தான்
இப்போ எல்லாம் இன்னும் இப்போ வந்து இன்னும் ஜாலியாக சூப்பராக இருக்குது. ஆ ஆ ஆ சரி வா. ஆ
தம்பி
டேய் தம்பி சூப்பராக நீச்சல் அடிக்கடா. இதுக்கு மேலே எதுக்குடா உனக்கு புறட?
அது நீ கட்டலாம். நீயும் தங்கச்சியும் இப்படியே இருங்க. எதுக்கு எடுத்தாலும் பயம்.
ஏ போடா, ஏ போடா கேச இரு இரு வந்துருவேன் வந்துருவேன் வந்து விட்டி போடா. புடா புடிச்சு தூக்குடா.
மேல தூக்குடா, மேல தூக்க மாட்டேங்கிற மாதிரி இருப்ப.
ஏ தம்பி டேய் பொருள் இருக்கும்போது எப்படா கால் தூக்கணும்? அந்த மாதிரி தான்டா தூக்கணும். நான்லாம் எதுவும் பண்ணலடா. போடுறேன். ஆ போடு. ஏன் கைத்தை பிடிச்சிட்டு விழுந்துட்ட? நீ போடுறா கேசவா.
எனக்கு பெல்ட்டே வராது.
போடுறா போ, வரத போடு.
விழுந்துட்டாங்க, போடலாமா போ.
எட்டுக்கிட்டு விழுந்துட்டான். போடுறா கொலையா நீ பாண்டியா. சப்பானியாட்டு உழுவி உழுவு பார்ப்போம்.
அடியில
நீ போடுறது நீ போடுவியாடா? டேய் நீ போடுவியா? தெரியாத. ஏய் இங்க என்ன வர? அட கம்பி.
நான் தான் உங்களுக்கு தமிழன்.
சரி போயிட்டு வரலாமா? ஒரு ரேஸ் இருக்குண்ணா.
சரி. வந்து அந்த நீச்சல் கற்றுக்கிட்ட 1 2 3 4 5 பேத்துக்கு ஒரு ரேஸாமா பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. சரி இங்கே பாரு, யூத்துக்குள்ளே குதிச்சு போயிட்டு ரிட்டர்ன் வரணும், சரியா?
கம்பிக்கிட்டியா?
ரெடி?
என்ன பண்ண? ஏய் இரு.
யூத்துக்குள்ளே குதிச்சு
போடா, எங்க போ, இங்க மட்டும் கம்பி மேல
பாப்பா, யூத்துக்குள்ளே தான் குதிக்கணும், அங்களே குதிக்கக்கூடாது.
3 பேர் நாம அப்புறம் வச்சுக்கலாம்.
நான் அப்படிதான்
ஏய் இருடா.
யூத்துக்குள்ளே குதிச்சு கம்பி தொட்டு ரிட்டர்ன் வரணும். யார் வரீங்களோ அவங்க ஃபஸ்ட்டு.
போங்க போங்க.
ரெடி 1.
2
என்ன இருக்கிறான்டா.
ஓகே
குதிச்சு நேராக போயிருங்களா? அங்கே போயிருங்களா?
அதான் எல்லாம் அங்க யாரு ஃபர்ஸ்ட் போறான்னு பார்க்கலாமா?
ஆஹா, அங்கலாம்
ஐய் பாப்பா தம் கட்ட மாட்டான்.
சரி
ஆமாங்கண்ணா, ஏன்னா பாப்பா தம் கட்டி எனக்கு பிடிக்க மாட்டாங்கண்ணா, அதனால.
தம்பி தம்பி
டேய் இந்தாண்ட வா.
ஆ ரெடி.
ஆ ஏய் நீ எல்லாம் இந்த பக்கம் வாடா.
ஏய் நீ வேணாண்டா. ஆ ரெடி 1.
இதெல்லாம் எங்க கேட்டகிரி எனக்கும் தெரியாது.
யூத்துலேயே தான் குதிக்கணும்.
ஏய்
2 3. ஆ ஆ எல்லாம் எட்டி பிடிச்சிக்கிட்டாங்க அங்க.
தொட்டிங்களா?
ஆ ரிட்டர்ன் வா, ரிட்டர்ன் வா.
வாங்க வாங்க வாங்க.
எங்க எல்லாம்
ஏய் ரெண்டு வேடா தனிஸ்ரா தனிஸ்ரா.
அது பாரு.
பாப்பா உதஞ்சு கொடுத்தாரா? வந்துட்டான்டா தம்பி, வந்துட்டான். டேய் தம்பி ஃபஸ்ட்டு, பாப்பா செகண்டு, தம்பி தேடு.
தம்பி ரெண்டு. சரி இப்ப நம்ம வச்சுக்கலாம். நான் இங்க நின்னு போயிருந்தா
ம் சரி, நீ உங்க இந்த பெரிய பசங்களுக்கு ரேஸு. நீங்கள் என்ன தெரியுமா பண்ணணும்? நேரம் இல்லை, நேரம் குதிச்சு அங்கே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இங்கே வரணும், நிற்காம வரணும்.
இல்லண்ணா போயிட்டு இங்க வரோம். அதுதான் நான் நடுவுல போய் தொட்டு கூட வருவேன்.
ஒட்டி நில்லு. உனக்கு இது பக்கம்டா.
எனக்கு பக்கம். நான் மறுபடியும் அங்க நடுவுல வந்து
கம்பிக்கு அந்தாண்ட அந்தாண்ட போய்க்கிங்க, நேரவா கிட்ட வா.
சரி
தம்பி இங்கே நில்லு.
டேய் அங்கேயே 3 பேர் அங்கேயே நில்லுங்கடா.
நீ அங்க நடுவுல நின்றா. நான் அப்படி வேணாண்ணா.
அந்தாண்ட போடா நீ, அந்தாண்ட போடா நீ. ஆ ரெடி 1.
இப்படி என்ன போக சொல்றியா?
டேய்
குதிச்சு அப்படி நேராக போய் நேரா வாங்க.
இந்த நெட்டு போயிடுறான், நீ இந்த நெட்டுக்குள்ள வந்துரு, நானும் இப்படி போயிடுறேன்.
1 2 3.
2
எங்கடா சொருள் போட்டு போறீங்க? அவன் அடியில மாட்டிக்கிட்டான்டா.
இந்த பக்கம் போக முடியாது, அந்த பக்கம்.
அவ்வளோதான், டிப் ஆயிட்டீங்க, முடிஞ்சுச்சு. அவ்வளோதான், கேஸ முடிஞ்சிட்டான். ஏய் டிஸ்குவாலிஃபை, உதஞ்சு வரான். டிஸ்குவாலிஃபை, நீ டிஸ்குவாலிஃபை, அவனும் டிஸ்குவாலிஃபை, அவன் மட்டும் தான் கரெக்டு. அந்த தம்பி மட்டும் தான் வின்னர்.
கடைசியா
நீங்க 2 பேருமே டிஸ்குவாலிஃபை. உதஞ்சு வரக்கூடாது, நீங்க 2 பேருமே
யாரு வின்னரு?
நான் தொட்டுட்டான்டா அந்த.
டிஸ்குவாலிஃபை. உதஞ்சு கொடுத்துட்டு வரக்கூடாது. அது இல்லாமல் நீங்க 2 பேரும் சொருள் போட்டு போனீங்க, அவன் குதிச்சு போனான்.
நானும் உதஞ்சு நான் தொட்டு வந்துடலாம்.
சரி தொட்டுட்டே வாங்க, எப்படியானு உங்க விருப்பம். ரெடி 1
டேய் நான் குதிச்சுலாம் வரல, நான் அப்படியே போறேன்.
2 3. பாரு. டேய் குதிச்சு போங்கடா, என்ன சொருள் போட்டே போறீங்க?
டேய் குதிச்சு போங்கடா, எங்கடா சொருள் போட்டு போறீங்க? கேசவெல்லாம் டிப் ஆயிட்டாங்க, அவ்வளோதான்.
தான் ஃபர்ஸ்ட்.
என்ன பண்ற? ஆட்டோ.
ஐயோ.